ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மூணாம் நாள் விரத சாப்பாடு என்னென்னன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட் நாள் வந்து சாம்பார் வச்சோம், ரெண்டாவது நாள் வந்து புளிக்குழம்பு. இன்றைக்கி மூணாம் நாள் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்லலாம் என்ன சாப்பாடு சாப்பிட்டுட்டிங்களா, சாப்பிட போகிறீங்களா, இனிமேல் தானான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம தரணீஸுக்கும் சாப்பாடு அப்படியே வந்து கட்டிடலாம். நம்ம சாப்பாடு கட்டிட்டு அப்புறம் தியா தரணீஸுக்கு சாப்பாடு வந்து கொண்டுட்டு போகலாம். தியா வந்து அங்கேயே சாப்பிடுவா. தரணீஸுக்கு மட்டும்தான் நம்ம வந்து, அது தரணீஸுக்கு ரசம்னா ரொம்பவே பிடிக்கும். ஓகே, சாப்பாடு எடுத்தாச்சு. அதை விட உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வெண்டைக்காய் பொரியல் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சேன்னா தரணீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவான் வெண்டைக்காய் பொரியல். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, இப்போ வந்து ரசம் ஊற்றி வச்சிடலாம். அவனுக்கு இந்த ரசம் வந்து சொல சொலன்னு அப்படியே இந்த டப்பா ஃபுல்லாக கொண்டு போனாலும் ஃபுல்லாத்தையும் ஊற்றி சாப்பாடை போட்டு கரைச்சி வெறும் ரசத்தை எடுத்து குடிப்போம். சரி வாங்க நம்ம அப்படியே காக்காய்க்கும் சாப்பாடு வச்சிருவோம். ஓகே, நம்ம வந்து காக்காவுக்கு சாப்பாடு வச்சாச்சு. காக்கா வந்து சாப்பிடட்டும். தரணீஸுக்கும் சாப்பாடு கட்டியாச்சு, காக்காவுக்கும் சாப்பாடு வச்சாச்சு. இன்னைக்கு கொண்டு போய் தரணீஸ் தியாவுக்கு கொடுத்துட்டு வரலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாப்பாடு எடுத்தாச்சு. தியா தரணீஸ் கொண்டே கொடுக்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சனா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.